கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, எப்படியும் சரிதான், நீ என்ன தடுத்தாலும் சரிதான், ஆனால் நான் அத்தை கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே ரேவதி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அந்த உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்லி தான் அவங்க சாமுண்டீஸ்வரியை கோயில் கும்பாபிஷேகத்துக்கே வந்து கார்த்தி அழைச்சிட்டு வரனால அதனால தான் வந்து சாமுண்டீஸ்வரி கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் எப்படியாவது வந்து ராஜா சேதுபதி பரமேஸ்வரி அவங்க ரெண்டோருடைய பேரன் யாருன்னு சொல்லிக்கிட்டு நம்ம மாப்பிள்ளை வந்து சொல்லிடுவார், அதனால நம்ம கோயில் கும்பாபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிடலாம்னு சொல்லிட்டு அவங்களும் வராங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுது அவங்க காளியம்மாள்கிட்ட போய் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு அவன் வந்து எங்கள் அக்காட்ட சொல்லி அவன் அழைச்சிட்டு வந்திருக்கிறான், ஆனால் அதை வந்து கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த விஷயத்த சொல்லுவேன்னு இருக்கிறான். ஆனால் அதுக்கு முன்னாடியே சொன்னாதான் கோயில் கும்பாபிஷேகமும் நடக்காது, அதே நேரத்தில் இந்த ரெண்டு குடும்பமும் வந்து பிரிஞ்சு போயிடும், அதனால அவன் வாயாலேயே நம்ம உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படிங்கவும் உடனே காளியம்மாள் ஒரு திட்டத்தை போட்டிருந்தாங்க. அப்போ வந்து உடனே சந்திரகலா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நம்ம போட்டுட்டோம்னா கண்டிப்பாக வந்து அந்த கார்த்தி கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. சரி நீங்கள் இந்த திட்டத்தை அரங்கேற்றுங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து அங்கே கோயிலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா ஏதோ அவசரமாக வேலைன்னு போனீங்க, போன வேலை முடிஞ்சுதான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாக்கா ரொம்ப திருப்திகரமாக முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ கோயில் கும்பாபிஷேகத்துக்காக எல்லாமே வந்து அங்கே பூஜையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கவும் அப்போ சந்திரகலா வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி இப்போதான் நம்மளுக்கு சரியான நேரம், அக்கா தனியாக தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா அந்த கார்த்தி தான் வந்து கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே வந்து உண்மையை சொல்கிறேன்னு இருக்காம்ல, ஆனால் எதுக்காக கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகு உண்மையை சொல்லணும், அவன் இப்பவுமே சொல்லிட வேண்டியதானே அப்படிங்கவும் இதை கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆமா சந்திரா நீ சொல்கிறது கரெக்டு தான், எதுக்காக மாப்பிள்ளை கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்கிறேன்னு இருக்காரு, அது இப்பவுமே அவர் சொல்லிட வேண்டியதானே அப்படிங்கவும் நீ சீக்கிரமா அவர் கூப்பிட்டு கேளுக்கா அப்படிங்கும்போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரியும் வந்து மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே கார்த்தியும் வராங்க. அப்போ ரேவதி உடனே பார்க்குறாங்க, என்னது அம்மா வந்து அதாவது இவரை கூப்பிடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் சித்தி வர பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க, என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்போ ரேவதி வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒளிஞ்சு நின்று. அப்போ கார்த்தி வந்து பக்கத்தில் வந்ததுமே சொல்லுங்க அத்தை என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மாப்பிள்ள கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கிழவியோட பேரன் யாருங்கிற உண்மையை நீங்கள் சொல்கிறேன்னு இருக்கிறீங்க, அது எதுக்காக கோயில் கும்பாபிஷேகம் முடியணும், இப்பவுமே நீங்கள் சொல்லிட வேண்டியதுதானே அப்படிங்கவும் இதை கிட்டதுமே உடனே வந்து கார்த்தி பார்க்குறாங்க. அப்போ சந்திரகலா பக்கத்தில் இருக்கவும் ஓஹோ இவங்க தான் இந்த மாதிரிக்கு கேட்க வச்சுருப்பாங்க அப்படி கேட்டுட்டு கோயில் கும்பாபிஷேகத்தை நடக்க விடாமல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க அப்படின்னு கார்த்தி புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை கோயில் கும்பாபிஷேகத்துக்காக எல்லாமே வந்து அங்கே பூஜையெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லாமே வந்து ஆரம்பிச்சிருவாங்க, அதனால அது முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறமா நான் தான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன்ட்டம்லா, கண்டிப்பாக நான் சொல்லுவேன், என்னை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது ஆமாம் மாப்பிள்ள தெரியும் தான், ஆனால் அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், நீங்கள் வந்து அந்த கிழவியோட பேரனை தானே காட்டி கொடுக்க போறீங்க, அதுக்கும் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கும் என்னென்னு சம்மந்தம்? சொல்ல போனாக்கி நான் கண்டிப்பாக அந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் போவேன். அதனால இப்பவுமே நீங்கள் உண்மையை சொல்லிருங்க அப்படிங்கவும் உடனே சந்திரகலா வந்து பார்த்தவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். ஆனால் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிடட்டும், ஏன்னா முடியறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரிக்கு இல்லை அப்படின்னு சொல்லவும் என் வாக்கில் நம்பிக்கை இருந்தாக்கி நீங்கள் வந்து அமைதியாக இருங்க அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டீங்க, உங்களை நம்பாமையா அப்படின்னு சொல்லவும் சரி அத்தை அங்கே கூப்பிடுறாங்க வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும் போதே உடனே சந்திரகலா எரிச்சல் அடைகிறாங்க. நம்ம என்ன தான் வந்து திட்டம் போட்டாலும் சரி தான் எப்படியாவது பேசி எடுத்து உடனே எங்கள் அக்கா மனசை அவன் கலைச்சிருதானே, நீ எப்படி தான் கலைச்சாலும் சரி தான், ஆனால் நீயே வந்து உண்மையை சொல்லுவ, சொல்ல நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து பூ மாலைக்குள்ளே ஒரு பொருளை வந்து அவங்க மறைச்சி வச்சுருந்தாங்க காளியம்மாள். இந்த பூ மாலையை கொண்டு போய் அப்படியே வந்து சாமி கிட்ட கொண்டு கோயிலில் கொண்டு வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிக்கு நம்ம வந்து பூ மாலையில் நம்ம மறைச்சி வைக்கிறனால யாருக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துடாது. ஆனால் இதை வச்சு தான் கார்த்தி நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க முத்துவேலும் சிவனாண்டியும் வந்து பூ மாலைக்குள்ளே அந்த பொருளை ஒளிச்சு வச்சிருந்தாங்க. ஒளிச்சு வச்சுக்கிட்டு நேராக நீங்கள் கோயிலில் கொண்டு போய் வைங்க, இதில் கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கும்போது சித்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, இதில் கண்டிப்பாக வந்து யாருக்கும் நம்ம மேலே சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துவேலும் சிவனாண்டியும் இந்த பூ மாலை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து சந்திரகலா வந்து ஃபோன் பண்ணுறாங்க, என்னாச்சு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்க கோயில் கும்பாபிஷேகத்தை வந்து பூஜை ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரமாக வாங்க அப்படிங்கவும் நாங்கள் அங்கே தான் வந்துட்டு இருக்கிறோம் சந்திரா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து மயில் வாகனத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து அத்தை கிட்ட கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே உண்மையை சொல்ல சொல்லி சந்திரகலா இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அதனால அத்தையும் வந்து என்கிட்ட இப்பவுமே உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உண்மையை சொல்றேன்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கவும் பாத்தியா சகல எப்படியாவது இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடக்கணும் பண்றதுக்கு அந்த சின்ன மாமியார் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா பாத்தி அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரேவதி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டிருந்தாங்க. சித்தி வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடக்கும் விடக்கூடாது, அதே நேரத்தில் பாட்டியோட பேரை கார்த்தி தாங்கிற கண்டுபிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் அம்மாவை தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரேவதி நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நடக்க விடாம நம்ம பண்ணி ஆகணும், என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க நேராக பார்த்தோம்னா அம்மன் முன்னாடி வராங்க. ஆத்தா நீ தான் காப்பாற்றணும், எப்படியாவது வந்து அவரை என்கிட்ட இருந்து நீ பிரிச்சிடாத, அவர் என் கூடவும் இருக்கணும், அதே நேரத்தில் அவரை உண்மையும் சொல்லக்கூடாது, அவர் உண்மையை வந்து சொல்லுவேன்ட்டு நிற்கிறாரு, ஆனால் எப்படியாவது அவர் உண்மையை வந்து அம்மா கிட்ட சொல்லிடக்கூடாது, அதுக்கு நீ தான் ஆத்தா எனக்கு துணை புரியணும், ஏன்னா அம்மாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருவாங்க, அது மட்டும் நடந்துடக்கூடாது, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உயிரோடய இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ரேவதி வந்து கண்ணீர் மல்க அவங்க ஆத்தா கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து காளிமாள் வந்து அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே கார்த்தி எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது இங்கே பாரு கார்த்தி, இந்த மாதிரிக்கு ஒரு பொருளை நான் அங்கே மறைச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இப்போ நீ கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நீ யாருங்கிற உண்மையை நீ சொல்லிட்டேன்னா அந்த பொருளை நானே எடுத்துருவேன். அப்படி மட்டும் நீ உண்மையை வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லலைன்னா கண்டிப்பாக வந்து அந்த கிராமத்தையே நான் வந்து சோழி முடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. உனக்கு கொஞ்ச நேரம் நான் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காளிமாள் வந்து சிரிச்சுக்கிட்டே ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக் என்ன பண்ணுதுன்னு தெரியல. உடனே கார்த்தி வந்து பார்த்தோம்னா ரொம்பவே பதட்டமாக இருக்கவும் இப்போ மயில்வாகனம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி என்னாச்சு அப்படிங்கும்போது இந்த மாதிரிக்கு காளிமாள் பண்ணியிருக்கிறா அப்படிங்கவும் அப்போ வந்து அங்கே பார்க்குறாங்க சிவனாண்டியும் முத்துவேலு வந்து அங்கே நிற்கவும், பாத்தியா இவனுங்க தான் வச்சிருக்கணும், இப்போ எங்கே எதில் வச்சிருக்கானுங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சரவணனும் சொல்லுங்க கார்த்தி அப்படிங்கும்போது இந்த மாதிரிக்கு இவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க, அது எப்படி கண்டுபிடிக்கிறதுக்குன்னு தெரியல அப்படிங்கவும் நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் உடனே அங்கே கிளம்பி வந்துடுது அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் இந்த மாதிரிக்கு யூனிஃபார்மில் வந்தீங்கன்னா அப்புறமா வந்து கோயில் கும்பாபிஷேகம் தடைப்பட்டுரும், அதனால வந்து நீங்கள் வரக்கூடிய விஷயமோ அதை கண்டுபிடிக்கிற விஷயமோ யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது நீ கவலைப்படாத கார்த்தி, நாங்கள் மஃப்டியில் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா காளிமாள் வந்து சிவனாண்டி கிட்ட ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாரு சிவனாண்டி, நான் அந்த விஷயத்த சொல்லிட்டேன், அதனால இப்போ கூடிய சீக்கிரத்திலே வந்து அவன் கொஞ்ச நேரத்தில் சாமுண்டீஸ்வரிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவான் அப்படிங்கவும் அப்போ சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் இதுக்காக தான் அத்தை நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நல்லா வசமாக மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து சரவணன் பார்த்தோம்னா மஃப்டியில் வந்துருந்தாங்க அந்த பொருளை கண்டுபிடிக்கிறதுக்காக. அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து இந்த இடத்துல தான் இந்த பூ மாலையிலலாம் வந்து செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சரவணன் சரி அப்படிங்கிறாங்க. கார்த்தி சொன்ன மாதிரிக்கே வந்து அந்த பூ மாலையில தான் இருக்குது, அதை கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே அதை எடுத்து அவங்க வந்து அதை ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து காளிமாள், சிவனாண்டி, முத்துவேல், விருமன் இவங்களுக்கெல்லாம் வந்து சந்திரகலா இவங்களுக்குலாம் தெரியாதனால அவங்க எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, கார்த்தி நம்ம கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான் அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து மாரியம்மா அங்கே வராங்க. மாரியம்மாவை பார்த்ததுமே ரேவதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இவங்க வந்திருக்கிறீங்களான்னு சொல்லும்போது, ஆமாம் கோயில் கும்பாபிஷேகம்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரேவதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க மனசுக்குள்ளுக்கு ஏதோ ஒரு துக்கம் இருக்கிறத மாரியம்மா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்ன ரேவதி என்னாச்சு அப்படிங்கவும் அப்போ ரேவதி ஏற்கனவே வந்து நான் வந்து கார்த்தி இந்த மாதிரிக்கு வந்து நான் விரும்பிட்டு இருக்கிறேன், ஆனாலும் வந்து எங்களுக்குள்ள அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேராம தான் இருந்துட்டு இருக்கிறோம், இது எல்லாத்துக்கும் கார்த்தி யாருங்கிற உண்மை வந்து அம்மா கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் அம்மா எடுக்கிற முடிவில் தான் எங்கள் வாழ்க்கையை தொடங்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கவும் இப்போ மாரியம்மாலும் எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கவும் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா அம்மா அவட்ட வந்து எல்லா உண்மையும் கார்த்தி சொல்கிறதுக்காக இருக்கிறாரு. அப்படி மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்க போதோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கும்போது நீ தான் உன்னுடைய இது எல்லாத்தையும் ஆத்தா கிட்ட இறக்கி வச்சுட்டே இல்லை, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் எனக்கு என்னமோ பதட்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரிக்கு நடக்க ஆரம்பிச்சிடவும் அப்போ காளிமாள் கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னால் எதுவும் பண்ண முடியாது, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சுது, அது எல்லாமே இப்போ உன் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா காளிமாள் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எல்லாமே வந்து டமான்னு அது வந்து சத்தம் கொடுத்து வெடிக்கவும் இதனால வந்து காளிமாள் வசமாக அவங்க வச்ச இதில் அவங்களே மாட்டிக்கிட்டுதாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சந்திரகலா, சவுனாண்டி, முத்துவேல், விருமன் அவங்க வழக்கம் போல் வந்து என்னது கார்த்தி இந்த மாதிரிக்கு அசால்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுனே தெரியலையே, நான் வந்து இப்போ காளிமாலை போய் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காளிமாலுக்கு முத்துவேல் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் காளிமால் ஃபோனை எடுக்கவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிருது. இதை பார்த்துட்டு சந்திரகலா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க கார்த்திகிட்ட உண்மை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீ சொல்லு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ திடீர்னு பார்த்தோம்னா ரேவதி வந்து அப்படியே வந்து கீழே விழுந்துருந்தாங்க. அவங்க கார்த்தி உண்மை சொல்றதுக்காக போகும்போது அப்போ உடனே ரேவதிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரேவதியை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா மாரியம்மா வந்து இதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை உண்மையை சொல்ல விடாம தடுக்கிறதுக்காக ரேவதியும் மாரியம்மாளும் சேர்ந்து போட்ட திட்டமா, இல்லைன்னா ரேவதிக்கு என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட உண்மையை சொல்லிடுவாங்களா, அடுத்ததான் அந்த கதையில என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.